சோஸ்திரம் ஃபாதர். வணக்கம் ஃபாதர். வணக்கம் ஃபாதர். நன்றி father.
God bless you.
ஸ்தோத்திரம் சாமி.
என்ன சமாச்சாரம்
எனக்கு பாவம் மன்னிப்பு வேணும்.
சொல்லுங்க.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயரால் நான் பாவியாக இருக்கிறேன். என் பாவங்களை மன்னியுங்கள்.
கொஞ்சம் பொறுங்க. இப்ப சொல்லுங்க.
வீட்டுல தங்கச்சி கல்யாணத்துக்காக வச்சிருந்த நகையை வித்து சூதாடி தோத்துட்டேன்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே நீங்கள் மன்னிக்கப்படுகிறீர்கள். கத்தோலிக்க மதத்துல யாராவது ஒருத்த பாவம் செஞ்சான்னா மத குருவை தெய்வமா நினைச்சுதான் அந்த பாவத்தை அவர்கிட்ட சொல்றான். ஆண்டவர் பேரால் அந்த பாவம் மன்னிக்கப்படுது. அப்படி தான் கேட்ட ரகசியத்தை எந்த மத குருவானாலும் என்ன ஆனாலும் சரி வெளியே சொல்லக்கூடாது. இதுதான் மரபு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை என் மகள் மறைஞ்சு நின்னு ஒட்டு கேட்டானா என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்?
சாரி ஃபாதர், என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே என் உயிரே போனாலும் சரி இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன். ப்ளீஸ் சாப்பிடுவாங்க ஃபாதர்.
நோ, நீ செய்த தவறுக்கு நான் தான் தண்டனை அனுபவிக்கணும். இன்னைக்கு பூரா நான் சாப்பிட போறதில்லை.
ஃபாதர்,
நான் சொன்னா சொன்னதுதான். மேரி,
ஃபாதர்,
நீ என்ன சாப்பிடலையாம்மா?
நீங்க இன்னும் சாப்பிடலையா ஃபாதர்?
நான் சாப்பிடுறேன், நீ உட்காந்து சாப்பிடு.
இதோ சூடா கொண்டு வரேன்.
ஆத்திர அவசரத்துக்கு பெத்துக்கிறாங்க, அப்புறம் இடம் இல்லைன்னா நடு ரோட்ல வந்து விட்டுறாங்க. I don't like.
என் குழந்தை, அட பாவி, நீ நாசமா போக.
Thank you.
பச்சை குழந்தை இப்படி எட்டி உதைக்கிறியே, நீ நல்லா இருப்பியா?
Hello brother, come in.
என்னடா பையா கடுதாசி வச்சிருந்தியா, என்ன விஷயம்?
வாண்ண உக்காருங்க. ஆ இந்தா இத போட்டுட்டு அப்புறமா பேசலாம்.
சீம சரக்கா கிக்கு ஏறாத,
ஒரு பொட்ட கழுத என் மேல காரி துப்பிட்டா.
கொளுத்திடுவோம்.
பிரதர், நீ இருக்கிற இடத்த என்கிட்ட கூட சொல்ல மாட்டேங்கிறியே. தெரிஞ்சா செய்தியை சீக்கிரமா சொல்லி அனுப்புவல்ல.
<laughs> உன்னை கூட நான் நம்ப மாட்டேன். பல குற்றங்களை செஞ்சு சட்டத்துக்கு பயந்து தலைமறைவா இருக்கிறேன். உனக்கு அந்த இடம் தெரிஞ்சதுன்னா பரிசுக்கு ஆசைப்பட்டு போலீஸ்ல என்ன காட்டி கொடுத்துடுவியே, அதனாலதான்.
ஐயோ, அநியாயமா அந்த பொண்ணு குழந்தை நெருப்புல செத்து போச்சு.
இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
சபாஷ் சங்கிலி, உனக்கு கடைசியா வச்ச பரீட்சையிலையும் பாஸ் ஆயிட்ட.
என்ன சொல்றீங்க மாஸ்டர்?
எதிர்பாராம திடீர் தாக்குதல் நடத்தினா நீ எப்படி சமாளிப்பேன்னு பாக்குறதுக்காக மன்னாரை விட்டு உன்னை தாக்க சொன்ன. நீ நல்லாவே சமாளிச்சிட்ட சங்கிலி.
சங்கிலி, உன் திறமைய ரொம்ப பாராட்டுறேன்.
சபாஷ்,
ரொம்ப நன்றி மாஸ்டர். அப்ப நான் என் லட்சியத்தை நிறைவேற்ற புறப்படலாம்னு நினைக்கிறேன்.
தாராளமா போயிட்டு வா, வெற்றி நிச்சயமா கிடைக்கும்.
ஆண்டவா, என்ன மட்டும் காப்பாத்து.
தலைவரை கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. முன்ன பின்ன நீங்க ஸ்பேனரை பார்த்தது இல்ல, கட்டிங் பிளேயரை பார்த்தது இல்ல, திருப்புளிய பார்த்தது இல்ல. அப்புறம் எப்படி மெக்கானிக் செட்டு திறக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் வந்தது?
எல்லாத்தையும் நீ பாத்துக்கிறியா, அது போதாது. டேய், வேலையை கத்துக்கிட்டு வேலை செய்யறது ஒரு ரகம், தெரியாமையே வேலை தெரிஞ்சவங்களை வச்சு வேலை வாங்குறது இன்னொரு ரகம். நான் ரெண்டாவது ரகம்டா.
அது இல்ல வாத்தியார, அடிப்படைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது தெரிஞ்சிருக்க வேணா.
என்னடா பொல்லாத அடிப்படை? காரை பார்த்தா எனக்கு காருன்னு தெரியும், ஸ்கூட்டரை பார்த்தா ஸ்கூட்டருன்னு தெரியும், இது போதாது?
அது எல்லாருக்கும் தெரியும். அட்லீஸ்ட் காருக்கு டயர் மாத்தா தெரியணும்ல.
ஓ, நீ அப்படி வர்றியா? நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு.
என்ன
கார் டயர் மாத்தணும்னா முதல்ல என்ன பண்ணும்?
இது தெரியாதா? ஜாக்கு கொடுத்து காரை தூக்கணும்.
உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. டேய், கார் டயர் மாத்தணும்னா முதல்ல நாலு சக்கரத்துக்கு கல்லு கட்டணும்டா, அப்பதான் வண்டி உருளாது. டயர் மாத்துறது தொழிலு, கல்லு கட்டுறது அடிப்படை. தொழில் தெரிஞ்சால் நீ தொழிலாளி, அடிப்படை தெரிஞ்சால் நான் முதலாளி.
மெக்கானிக் மேதையே, உங்களுக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஒர்க் ஷாப் என்ன பெரிய போக்குவரத்து கழகமே ஆரம்பிக்கலாம்.
நம்மளோட அடுத்த திட்டம் அதான்.
என்ன சார்,
வந்துகிட்டே இருந்தேன், வண்டி நின்னு போச்சு, கிளச்சு ஒயர் அறந்து போச்சு, மாத்த முடியுமா?
இந்த வண்டியில இருக்கிற கடைசி உயர் வரைக்கும் அவர் மாத்துவாரு. ஒரு நிமிஷம் இருங்க. வாத்தியாரே, வண்டியில இருக்கிற கிளச் ஒயர் அறுந்து போச்சான், உங்களுக்கு மாத்த தெரியுமா?
முதல்ல வண்டி அக்கா அக்கா கழட்டி கிளச் எங்க இருக்குன்னு பாரு. கிளச் இருந்தா உள்ள ஒயர் இருக்குமில்ல, இதாண்டா அடிப்படை. போய் ஆடுற புடி.
சார், பக்கத்துல இருக்க டீ கடையில போய் டீ சாப்பிட்டு வாங்க, அதுக்குள்ள ரிப்பேர் பண்ணி வைக்கிறோம்.
அவசரம் ஒண்ணும் இல்ல, நான் டிஃபனே சாப்பிட்டு வரேன். ஆறு அமர நல்லபடியா செய்து வைங்க.
சரி.
அம்மா. என்ன லதா?
அம்மா அம்மா, அண்ணன் ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு ஸ்கூட்டர் வந்திருக்குமா?
ஸ்கூட்டர் வந்துருச்சா? எடை அந்த பூசணிக்காயை சுத்திடுவோம்.
யாருக்குமா? அண்ணனுக்கா?
நீ வேற, ஸ்கூட்டர் இருக்குடி. முத முதல்ல ரிப்பேருக்குன்னு ஸ்கூட்டர் வந்திருக்கு. உங்க அண்ணன் அதை பிரிச்சு போடுறதுக்கு முந்தையே சுத்திடுவோம், அப்புறம் எப்படி இருக்குமோ. போய் எடு.
எதுக்கு தலையில தொங்க விட்டீங்க?
தலைகீழ தொங்க விட்டாதானே எல்லா விஷயமும் கிளீனா தெரியுது.
என்னங்க என்னங்க, நம்ம பிள்ளைக்கு முத முதல்ல ரிப்பேருக்குன்னு ஸ்கூட்டர் வந்திருக்குது. நீங்க தான் என்ன பிடிக்காம சக்காலத்தை எடுத்துக்கிட்டு ஒரேடியா ஓடி போயிட்டீங்க. நம்ம பிள்ளையாவது ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஸ்கூட்டர் ஸ்கூட்டர், ஒடியா ஒடியா. அண்ணா அண்ணே அண்ணா அண்ணே, இந்த ஸ்கூட்டர் ரிப்பேர் செஞ்சு வர காசுல எனக்கு ஒரு வெள்ளி கொலுசு வாங்கி கொடுங்க.
சும்மா இருடி, என் புள்ள முத முதல்ல சம்பாதிக்கிற காசுல நான் ஒரு லட்டு கம்மல் வாங்கி போட்டுக்கிறேன்னு வேண்டி இருக்கேன்.
லட்டு கம்மல் வேண்டிட்டீங்க? முதல்ல லட்டு வாங்க முடியுதான்னு பாருமா.
ஏன்டா?
நான் ஏரோப்ளான் ரிப்பேர் பண்றேன், அந்த பூசணிக்காய் காசு வருதா பாரு.
என்ன இவன் இப்படி சொல்றான்? இத முச்சந்தில உடைச்சு வேஸ்ட் பண்ண கூடாது. இதுதான் நம்ம வீட்டுல இன்னைக்கு கூட்டு பொரியல் சாம்பார் எல்லாம்.
ஏன்பா வண்டி அர்ஜென்டா ஓடணும்னு சொன்னா பழைய சாமான்லாம் போட்டு உக்காந்துக்கிறிய, எடைக்கு போறதெல்லாம் அப்புறமா வச்சு கூடாது. எங்க வண்டி?
இதாங்க உங்க வண்டி.
அட பாவிகளா, இதுதான் என் வண்டி, நான் எப்படி நம்புறது?
இது உங்க வண்டி நம்பர் தானே?
ஆமா ஆமா.
இதே டோக்கனா வச்சுங்க, நாளைக்கு வந்து டெலிவரி எடுத்துங்க.
நாளைக்கு நீங்க வரும்போது வண்டியாவும் கிடைக்கலாம், இல்ல பேரிச்சம்பழமாவும் கிடைக்கலாம்.
நான் நாளைக்கு வரும்போது நடந்து வந்தாலும் வரலாம், இல்ல போலீஸ் ஜீப்ல வந்தாலும் வரலாம்.
கவலைப்படாதீங்க, போலீஸ் ஜீப்புக்கும் நாங்க கிளட்ச் ஒயர் மாத்திடுவோம்.
ஐயோ ஐயோ.
அம்மா.
என்னம்மா?
இந்த ரேடியோ எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கு. எதுக்கு உனக்கு புதுசா ரேடியோ?
நாளைக்கு என் ஃப்ரெண்டு மேரிக்கு பிறந்த நாள், அவளுக்கு பிரசன்ட் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி, பத்திரம், உங்க அண்ணன் கண்ணுல பட்டுட போகுது. லதா
இத வந்துட்டுமா?
வேணாம் வாத்தியாரே, வேணாம் வாத்தியாரே, புது ரேடியோவா இருக்குது, பிரிக்காதீங்க.
இப்பெல்லாம் புது ரேடியோவில தான் வெடி வைக்கிறாங்களாம், எதுக்கும் பிரிச்சு பாத்துறது நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஜனவரி ஐந்தாம் தேதி என் மகள் மேரியின் பிறந்த நாள். வாழ்த்த வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இந்த பிறந்த நாளை புதுமையா கொண்டாடணும்னு மேரு சொல்லுச்சு. அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். வேடிக்கையை பாருங்களேன்.
என்னது?
இதுல நிறைய சீட்டு எழுதியிருக்கு. ஆளுக்கு ஒண்ணு எடுக்கணும். எடுத்த உடனே அதுல என்ன எழுதியிருக்கோ அதன்படி நடக்கணும், அதன்படி செய்யணும். ஓகே, யார் எடுக்கிறீங்க முதல்ல? யாரு? ஏன் நீங்க எடுக்கல? சூட்டு போட்டவரு. பிரிங்க, படிங்க.
தவளை மாதிரி தத்தி தத்தி நடக்கணும்.
ஓ தத்துங்க சார், தத்துங்க. என்ன மோசமான தவளையா இருக்குது, பொம்பளை காலில் போய் விழுத.
அக்னி
எனக்கு வேணாம் பிளீஸ்.
ஃபாதர் எடுங்க.
நீ ஒரு பாட்டு பாட வேண்டும், மற்றவர்கள் ஆட வேண்டும்.
Father father please father பாடுங்க.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
வாழ்கவே வளர்கவே, பைபிள் காட்டும் பாதை கொண்டு நீயும் வாழ்க. பாரில் வாழும் உள்ளம் யாவும் வாழ்க வாழ்க. Happy birthday to you. Many more happy returns of the day. பூக்கள் தூவும் வண்ணச்சோலை போல பாக்கள் பாடும் உந்தன் தோழியர் வாழ்த்த. பூக்கள் தூவும் வண்ணச்சோலை போல பாக்கள் பாடும் உந்தன் தோழியர் வாழ்த்த. ஆயிரம் என்ன பல்லாயிரம் ஆண்டு ஆறுயிர் மகளே வாழணும் நீயே. அகிலம் போற்ற அன்பாய் நீயும் வாழ்க.
பலரும் போற்ற பண்பாய் நீயும் வாழ்க. வாழ்கவே வளர்கவே. ஒளியை சிந்தும் மெழுகின் நெஞ்சம் போல உதவிகள் செய்யணும் கருணை உள்ளம் பொங்க. ஒளியை சிந்தும் மெழுகின் நெஞ்சம் போல உதவிகள் செய்யணும் கருணை உள்ளம் பொங்க. அடுத்தவர் துயரை துடைக்கணும் மகளே, அந்த தேவன் வழியில் நடக்கணும் மகளே. கண் போல் வளர்த்தேன் உன்னை வாழ்க, கத்தர் காப்பார் கண்ணே நீயும் வாழ்க. வாழ்கவே வளர்கவே. பைபிள் காட்டும் பாதை கொண்டு நீயும் வாழ்க, பாரில் வாழும் உள்ளம் யாவும் வாழ்க வாழ்க. Happy birthday to you. Many more happy returns of the day.
Many more happy returns of the day.